நல்லா தெரியுது, கர்த்தர் சொல்றாரு வேணாம். தேவன் பேசுகிறது அசௌகரியமாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த வரன் எடுத்துன்னு வரப்போ ஒண்டி தான் என் மேலே மனசு திறந்து சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா வானான்றாரு, எது எடுத்தாலும் வானான்றாரு, அவ்வளோதான். இல்லை நல்ல வேலைக்கு போனாலும் அது கர்த்தர் வேணான்னு சொன்னார்னா வேணான்னு சொல்கிறப்போ, அனுகூலங்களுக்கு ஆட்சேபனை கர்த்தர் இடத்துல வருகிற பொழுது அது சொல்லுகிற பொழுது கொஞ்சம் வசனமாக இருக்கும். அதுக்குள்ளே இப்போ சபை சீசன் ஆகி திருந்திட்டாங்க, யாரும் அந்த மாதிரிலாம் வருத்தப்படல. அபாய கார்த்தியெல்லாம் பார்த்துக்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் எனக்கு இந்த நாலேஜ் கூட கிடையாது. நான் விசுவாசியாக இருந்து அப்படியே ஊழியக்காரனாக வரப்போகிறேன். எனக்கு பதிலும் சொல்ல தெரில. இப்போ மாதிரியும் ஒரு பிரபலியமும் கிடையாது, ஒரு பாங்கும் தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது. இப்போவே தெரியாது தான் சொல்கிறேன். இப்போ ரொம்ப வளர்ந்துட்டதா சொல்ல, அந்த ஆரம்ப காலம் எனக்கு தெரியல. ஒருத்தர்கிட்ட ஒண்டி சொன்னேன், கர்த்தர் வேணான்றாருண்ணா, அடி செருப்பால அப்படின்னும். கர்த்தர் வேணான்னா சொல்கிறாரு, என்ன சொன்னான் அவன் அந்த வார்த்தையில்? அப்புறம் யார்கிட்ட நான் சொல்லுவேன்? சரி கட்டலாம் கட்டலாம் கட்டலாம், ஃபோட்டோ வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம், அப்படியே போய் இன்னைக்கு 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 26 ஆண்டுகள் என் தகப்பன் கர்த்தருக்குள் நித்திரணிந்து, என் பாட்டி கர்த்தருக்குள் நித்திரணிந்து 28 ஆண்டுகள், 98 2000. இது எங்கள் வீட்டில் 6 பேரில் 2 கிறிஸ்துக்குள்ளே நித்திரை செஞ்சவங்களுடைய காரியம். நான் மூத்த மகன், ஒரே மகன், படித்த மகன், நல்ல செழிப்பாக ஆடம்பரமாக வளர்க்கப்பட்ட மகன். இந்த காரியம் கூட செய்ய துப்பு இல்லையா உனக்கு? இந்த காரியம் கூட உன்னால் செய்ய வைக்க முடியலையா? கல்லறை யார் யாரோ 10ஆம் கிளாஸ் படிச்சவங்களாம் கட்டுறான்டா கல்லறை. கூலி வேலைக்கு போகிறவங்க கூட வட்டிக்கு வாங்கியாவது கட்டுறான். கட்டுற உள்ள ஐயா என்ன? இதை பார்த்தோன்னே எல்லாருமே வெறுத்துட்டாங்க. யாரும் விலகிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு யாரும் சேர்ந்து இல்லை. பட் எல்லாருக்கும் பொறுப்பற்ற ஒரு வாலிபனாக தான் பார்த்தாங்க. அப்போது இந்த குடிச்சு குடிச்சு ரோட்டில் விழுந்திருப்பான் இல்லையா, அவன் இது போதையில் இருந்தானா அவன் செய்ய மாட்டான். இப்போ உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டு போயிட்டாங்க. எனக்கும் பதில் சொல்ல தெரியல, நானும் அப்படியே விட்டுட்டேன். இதுதான். இது திருமண விஷயத்திலும் சரி, தேவன் சொல்கிற டேட்டில் தான் நடக்கும். மார்கழி மாதம் தான் கல்யாணம், அது ஆவே ஆவாதுன்றான். நல்லா தான் இருக்கிறேன், கொழுக்கட்டை மாதிரி 3 பசங்க. ஏதாவது குறை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஆனால் எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த குறையும் இல்லாமல் கர்த்தர் நடத்துகிறாருன்றதுக்காக சொல்ல வரேன். உங்களுக்கு சும்மா வந்துடாத ஆசீர்வாதம். வார்த்தைக்காக நிற்கிற பொழுது வசை மாறி பொழிய பண்ணப்போ நீங்கள் திட்டப்படுவீங்க.